ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. Sri Skanda மகா புராணம் இரண்டாவது பாகம் ஆறு. தக்ஷகாண்டம். மங்கள ஸ்லோகத்தின் கருத்து. முன்கண் பெருமான் முப்புரங்களை எரிக்கும் போது ஆதிசேஷன் என்ற நாகத்தையே வில்லின் நாண் கயிறாகவும், அந்த ஆதிசேஷன் தலையின் மீது சுமக்கும் பூமியே ரதமாகவும், மாமேரு மலையையே வில்லாகவும், அந்த மலை மீது சுற்றும் சூரிய சந்திரர்களையே சக்கரங்களாகவும், அந்த சூரிய மண்டலத்தின் நடுவே விளங்கும் நாராயணரையே பாணமாகவும், அந்த நாராயணரின் வயிற்றிலிருந்து தோன்றிய நான்முகப் பிரம்மனையே சாரதியாகவும், அந்த பிரம்மனின் வாயில் இருக்கும் வேதங்களையே குதிரைகளாகவும் வைத்துக்கொண்டு வினோதமான போர் வீரராகத் திகழ்ந்தார். அத்தகைய பரமேஸ்வரர் எப்போதும் மங்களத்தையே கொடுக்கட்டும். ஆறு. தக்ஷகாண்டம். அதில் ஒன்று. தக்ஷனின் கேள்வியும் நான்முகன் பதிலும். சிறந்த தவசீலரான சூதமா முனிவரை நோக்கி சௌனகாதி முனிவர்கள் மீண்டும் கேட்கலானார்கள். தவ செல்வரான சூத முனிவரே, தேவேந்திரனின் மகனான ஜயந்தனுக்கு பிரகஸ்பதி தேவன் தக்ஷ பிரஜாபதியால் செய்யப்பட்ட யாகத்தை பற்றி விவரித்து கூறினார் என்று தாங்கள் முன்பொரு தடவை மேலெழுந்த வாரியாக கூறினீர்களே, அதை இப்போது எங்களுக்கு விவரித்து விளக்கிக் கூறியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்கி சூதமா முனிவரும் கூறத் தொடங்கினார். பரபிரம்ம தத்துவத்தை நன்குணர்ந்த அந்தணர்களில் மிகச்சிறந்த உத்தமர்களே, அனைவரும் கேளுங்கள். முன்னொரு காலத்தில் சத்தியலோகத்தில் பிரம்மதேவர் மற்ற தேவர்களோடும் தன் மைந்தர்களான பத்து பிரஜாபதிகளோடும் மாமுனிவர்களோடும் வீற்றிருக்கும் போது அவருடைய முதல் மைந்தனான தக்ஷன் தன் தந்தையை நோக்கி தலைவணங்கி கும்பிட்டு, தந்தையே, புருஷார்த்தங்கள் வேதார்த்தங்கள் அனைத்தையும் தாங்கள் நன்கு அறிந்தவர்கள் அல்லவா? உலகங்கள் அனைத்திற்கும் ஆக்குதல், நிலைபெறச் செய்தல், அழித்தல், அதாவது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் எனப்படும் முத்தொழில்களை செய்பவரும் என்றென்றும் நிலைத்திருப்பவரும் மும்மூர்த்திகளுள் மிகச் சிறந்தவரும் உலக நாயகரும் எங்கும் எதிலும் நிறைந்திருப்பவரும் பரஞ்சோதியும் பரமாத்மாவாக இருப்பவரும் எல்லா ஜீவன்களுக்குள்ளும் சான்றாக இருப்பவரும் யார் என்று கேட்டான். அதை கேட்டதும் நான்முகன் தம் மனதில் சிவபெருமானை வணங்கி வழிபட்டு அளவு கடந்த பக்தி பெருக்கால் விழிகளில் ஆனந்த கண்ணீர் பெருகி வழிய உணர்ச்சி பீறிட்டு தழுதழுக்கும் குரலில் தன் மகனை நோக்கி, மகனே, அதிக மோகமடைந்து நானும் மகாவிஷ்ணுவும் கோபாவேசத்தோடு சண்டை போட்டு கொண்டபோது எங்கள் இருவருக்கும் மத்தியில் நெருப்பு ஜுவாலைகளால் சூழப்பட்ட வண்ணம் தோன்றியவரும் தகராகாச மத்தியில் விளங்குபவருமான அந்த மகாதேவன்தான் அனைத்து உலகங்களையும் எங்களையும் படைக்கும் கர்த்தாவாக விளங்குபவர். அவரே சகலலோக நாயகராவார் என்று கூறினார். உடனே தக்ஷன், தந்தையே, படைத்தல் காத்தல் ஆகிய இரண்டு தொழில்களையும் திறம்பட செய்து வரும் பிரம்மா விஷ்ணு ஆகிய உங்களிருவருக்கும் அழித்தல் தொழில் புரியும் அந்த சர்வேஸ்வரன் எப்படி கர்த்தாவாக இருக்க முடியும் என்று வினவினான். தட்சனே, கேள், பிரம்மா விஷ்ணு ஆகிய எங்கள் இருவரையும் அந்த சிவபெருமான்தான் சிருஷ்டி செய்வித்து எங்கள் இருவருக்கும் ஒவ்வொரு தொழிலையும் செய்யும்படி கொடுத்து எங்கள் இதயத் தாமரைகளில் தங்கியிருக்கும்படி அந்தந்த தொழில்களில் எங்களை சரிவர இயங்கி வரும்படி செய்து வருகிறார். நாங்கள் இருவரும் புத்தி மயங்கி எங்களையே மறக்க முயலும் போதெல்லாம் அந்த பரமேஸ்வரன்தான் எங்கள் அறியாமையை அகற்றி எங்களை அடக்கி காத்தருளி வருகிறார். வேதாகமங்களை எங்களுக்கு கற்றுத்தந்த அந்த சிவபெருமான் எங்கள் இருவருக்குள்ளும் ஒருவர் போலவே தோன்றி வருகிறார். அப்பெருமான் பூவிலுள்ள நறுமணம் போலவும் எள்ளிலுள்ள எண்ணெய் போலவும் மணியிலுள்ள ஒளி போலவும் நெருப்பு ஜுவாலையிலுள்ள செந்நிற ஒளியைப் போலவும் சகல இடங்களிலும் சகல காலங்களிலும் சகல பொருட்களிலும் தங்கியிருந்து நிலைத்து நிற்கிறார். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த அப்பெருமான் படைத்தல் அதாவது சிருஷ்டி, காத்தல் அதாவது ஸ்திதி, ஆகிய இந்த இரண்டு தொழில்களையும் செய்து வரும் என்னையும் மகாவிஷ்ணுவையும் போலவே மூன்றாவது தொழிலான அழித்தலை, அதாவது சம்ஹாரத்தை செய்து வருகிறார். ஆனால் அவரை எங்களில் ஒருவராக ஒப்பிட்டு நினைத்தும் பார்க்கக்கூட முடியாது என்று கூறி விளக்கினார். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.